ஹாய் நண்பர்களே, வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்கிற அந்த சைட்டு, இந்த சைட்டு நம்ம வெள்ளகோயில் ரோட்டில் மாந்தபுரம் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. இது ஒரு பசுமை வீடு. இது வந்து பார்த்திங்கன்னா 3 ரூமு. இந்த 3 ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூம் வந்து 10க்கு 10, இன்னொரு ரூம் வந்து 10க்கு 20, இன்னொரு ரூம் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் 10க்கு 10 தான். ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நம்ம எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காங்கிரீட் பைப்பு வைக்கிறதுக்கு தான். அதாவது காங்கிரீட் பைப்னால் காங்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி வைக்கிற பைப்புக்கு தான் வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பைப்பெல்லாம் வச்சு கிட்டத்தட்ட எல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிம்பிளாக தான் பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் வந்து ஃபேன் ஜங்ஷன் வச்சுருக்கிறோம். 4 பக்கம் வந்து 1 இன்ச் பைப்பு 2 mm பைப் தான் போட்டு இறக்கி விட்ருக்கோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹாலு வந்து 10க்கு 20, 10க்கு 20 அப்படிங்கிறனால லென்த் அதிகமாக இருக்கிறனால வந்து 2 ஃபேன் ஜங்ஷன் வைக்கலாம், இல்லைன்னா 3 வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி சென்டரில் வந்து நம்ம ஹேங்கிங் லைட் வந்து தொங்குற மாதிரி பிளான் பண்ணி 2 பக்கம் ஃபேன் போட்டுக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணி தான் இது வந்து 3 ஜங்ஷன் வச்சுருக்கோம். அப்புறம் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு வந்து டிவி வந்து ஹாலில் நடைக்கு ஆப்போசிட் நேர் இருக்கிற செவுத்துல தான் வந்து வச்சுருக்கோம். அதில் வந்து 1 இன்ச் பைப் வச்சுருக்கோம். அது வந்து டிவி கேபிள், ரெண்டாவது லேண்ட் கேபிள் இதெல்லாம் இழுத்துக்கிற மாதிரி வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெயின் லைன் வந்து நம்ம 3 ரூமுக்கு தனித்தனியாக கொண்டு போய் டோருக்கு பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரம் தான் கொண்டு வந்து இறக்கியிருக்கோம். அதுவாக பார்த்திங்கன்னா மெயின் லைன்லேருந்து ஒரு சர்வீஸுக்கு போகிற பைப்பு 1 இன்ச்சில் போட்டிருக்கோம். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம்.